வணக்கம் ஐயா.
இந்த திரைப்பட சுற்றுல மேடை ஏறி இருக்கிறீங்க. என்ன திரைப்படத்தை பத்தி பேச போறீங்க? என்ன தலைப்பு?
பொன்னியின் செல்வன்.
ஓ, பொன்னியின் செல்வன் புத்தகத்துல படிச்சிருக்கீங்களா இல்ல படம் பார்த்திருக்கீங்களா?
படம் வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் ஐயா வச்சுருக்காங்க புத்தகம், அதில் பார்த்துருக்கேன், சொல்லி தந்திருக்காங்க.
ஓ, அப்ப புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த வடிவத்தையும் உள்வாங்கி இருக்கிறீங்க, திரைப்படத்தையும் பார்த்துருக்கிறீங்க.
ஆ,
அப்ப நல்லா பேசிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள், சிறப்பா பேசுங்க.
நன்றி ஐயா. பொன்னியின் செல்வன் என்ற வரலாற்று புதினம் ஆதியும் அந்தமும் இல்லாத கால வெள்ளம் என்ற கற்பனை ஓடத்தில் நம்மையெல்லாம் அழைத்துச் சென்று மிக எளிமை நடையில் தமிழக சோழ வரலாற்று புனிதத்தை கல்கி என்னும் புனை பெயர் கொண்ட திரு ரா கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் படைத்துள்ளார். அதில் புதுவெள்ளம், சுழற்காற்று, கொலைவாள், மணிமகுடம், தியாக சிகரம் போன்ற ஐந்து பாகங்களில் உள்ளடக்கி கல்வெட்டு சான்றுகளுடன் பொன்னியின் செல்வன் என்ற வரலாற்று நூலை படைத்துள்ளார். பொன்னி நதி கொடுத்த பிள்ளைதான் பொன்னியின் செல்வன். சரித்திர கதை என்றால் மும்தாஜ் பேகம், சத்ரபதி சிவாஜி, ரஜபுத்திர ரணா, அசோகர் போன்ற வடநாட்டவரின் புகழைத்தான் கேட்டிருப்போம். தமிழக சோழ வரலாற்று புதினத்தை நம் நினைவுக்கு கொண்டு வந்தவர் ஐயா அமரர் கல்கி ஆவார்கள். எம்ஜிஆர் அவர்களும் திரு கமலஹாசன் அவர்களும் இப் பொன்னியின் செல்வன் கதையை படமாக்க முயன்றார்கள். ஆனால் ஏனோ அது ஈடேறவில்லை. அதன் பின் திரு மணிரத்தினம் அவர்கள் இம்முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியையும் கண்டார். ஐயா, திரைப்படம் வருவதற்கு முன்பே நான் கல்கி இதழில் பார்த்து சிறிது படித்து தெரிந்து கொண்டேன். நாவலின் துவக்கத்தில் நமது ஹீரோ வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன் வீரநாராயண ஏரிக்கரையின் மிடுக்கான தோற்றத்துடன் குதிரை மீது வரும் அழகே தனி. வீரநாராயண ஏரிக்கரையின் தோற்றத்தை மிக நன்கு காட்சிப்படுத்தி இருப்பார். வந்தியத்தேவன் வருகை, ஆழ்வார்க்கடியான் என்னும் திருமலை நம்பி, கந்தமாறன், கடம்பூர் மாளிகை, பெரிய பழுவேட்டரையர், சம்புவரையர், வணங்காமுடி முனைவர், மதுராந்தகத்தேவன் இவர்களின் மந்திர ஆலோசனை கூட்டம் நடுநிசியில் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் சுந்தர சோழரின் உடல்நிலை குறித்தும் அடுத்து பட்டத்துக்குரியவன் ஆதித்த கரிகாலனா மதுராந்தகனா என்பதை பற்றியும் பேசப்பட்டது. ஆதித்த கரிகாலனின் அகால மரணம் பதவி போட்டியை விட பழிவாங்கும் உணர்ச்சியே மேலோங்கி இருந்தது. இதில் ஈடுபட்டவர்கள் ரவிதாசன் என்னும் மந்திரவாதி, இடும்பன் காரி, சோமன் சம்பவன், தேவராளன்.
வீரபாண்டியனின் மரணத்தின் மறுபதிப்பே வீரபாண்டியனின் மரணத்தின் மறுபதிப்பே ஆதித்த கரிகாலனின் அகால மரணம். அனிருத்த பிரம்மராயர், குந்தவை, ஊமை ராணி என்னும் மந்தாகினி தேவி, நந்தினி தேவி, பூங்குழலி இவர்களின் வருகையை மிக நன்கு காட்சிப்படுத்தி இருப்பார். இலங்கை மகுடம் அருள்மொழிவர்மனுக்கு இலங்கை மகுடத்தை சூட்ட புத்தபிசு நினைப்பார். ஆனால் அம்மகுடத்தை வேண்டாமென அருள்மொழிவர்மன் மறுத்து விடுவார். சுந்தர சோழரை உயிரை கொடுத்து காப்பாற்றிய மந்தாகினி தேவி அருள்மொழிவர்மன் உத்தம சோழனுக்கு பட்டத்தை விட்டு கொடுக்கும் விதம் இவற்றையெல்லாம் நன்கு காட்சிப்படுத்தி இருப்பார். இது போன்ற தமிழக சோழ வரலாற்று புதினத்தை நம் இளைய தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே எனது அவா. நன்றி, வணக்கம்.
கவினேஷ் பிரபாகரன் பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற ஒரு அழகான புதினம், அது திரைப்படமாக மாறின அந்த வரலாற்றை இந்த மூன்று நிமிடத்தில் ரொம்பவே சிறப்பாக பேசியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி.
பொன்னியின் செல்வன் புத்தகத்தை அந்த பாகத்தை அடுக்கி வச்சா கூட இவரை விட அது உயரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப அழகாக அந்த புதினத்தை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு பணியை இந்த திரைப்படம் செய்திருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
நன்றி ஐயா.
கவினேஷ் பிரபாகரனுடைய இந்த உரை நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய இத்தனை கேரக்டருடைய பேரையும் தப்பு இல்லாமல் உச்சரித்ததுக்கே ஒரு கைத்தட்டு கொடுக்கும்.
நன்றி ஐயா.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்றுல உன்னுடைய உச்சரிப்பு, ஒரு பேச்சாளருக்குரிய நினைவாற்றல், தங்கு தடை இல்லாத ஒரு பேச்சு, மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் அவர்கள்.
கவினேஷ் முதற்கண் மணிகண்டன் சார் சொன்ன மாதிரி இவ்வளவு கதாபாத்திரங்களுடைய பெயர்களை வந்து ரொம்ப அழகாக நினைவிலிருந்து தைரியமாக நிதானமாக சொன்னாய் அல்லவா, அதற்கே ஒரு பெரிய பாராட்டு.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
இந்த சிறு வயதிலேயே பொன்னியின் செல்வன் நாவலையும் நீ வந்து படித்திருப்பது அதுவும் பாராட்டுக்குரியது. எத்தனை குழந்தைகள் உன்னுடைய வயசுல அந்த நாவலை போய் தொடுவாங்க என்று என்பது கூட சந்தேகம்தான்.
நன்றி ஐயா.
உண்மையிலே இது திரைப்பட சுற்று என்று சொன்னாலும் இது திரைப்பாடச் சுற்று.
ஆஹா,
நன்றி.
இதிலிருந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய் அல்லது என்ன பெற்றுக்கொண்டாய் என்பதுதான் தலைப்பு. ஒரு நாவலை வந்து படமாக்குவது அவ்வளவு எளிதல்ல. என்ன முக்கியமான சவால் என்றால், நாவல் இருக்கிற அனைத்தையுமே நாம் திரைப்படமாக காட்சிபூர்வமாக சொல்லிட முடியாது. திரைப்படம் அப்படிங்கிறது அடிப்படையில் ஒரு காட்சி ஊடகம். ஒரு காட்சியை எப்படி நீங்கள் மக்களை பரவசப்படுத்துகிறீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக காட்டி அவங்களை மெய்மறக்க வைக்கிறீங்க என்பதுதான் ஒரு திரைப்படத்தினுடைய அந்த ஒரு ஈர்ப்பு விஷயம்.
நீ வந்து ஒரு சில வரலாற்று செய்திகளை சொன்ன, எம்ஜிஆர் முயன்றிருக்கிறார், கமல்ஹாசன் முயன்றிருக்கிறார், எப்படியோ போராடி மணிரத்னம் அவர்கள் இதை வெற்றிகரமாக எடுத்து முடித்திருக்கிறார். எந்தெந்த காட்சிகள் நாவலிலிருந்து திரைப்படமாக வந்தபோது மாறி இருந்தன, அல்லது இதை வந்து நீக்கிட்டாங்க, இது வந்து நாவல் இருந்தது ஆனால் திரைப்படத்தில் இல்லை, கதையில இந்த இடத்துல மாத்திருக்காங்க என்றெல்லாம் நீ பேசியிருந்தால் இன்னும் அது உன்னுடைய பேச்சு சிறப்பாக இருந்திருக்கும். நன்றி.
நன்றி நன்றி ஐயா.